அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பல படித்த இளைஞர்கள் வேளாண்மை தொழிலுக்கு வர துவங்கிவிட்டனர் என்பது ஓர் ஆறுதல் தரக்கூடிய தகவல். அதிலும் இயற்கை வேளாண்மை முறைகளை பின்பற்றி இயற்கை விளைபொருட்களை உற்பத்தி செய்வதில் அதிகம் ஆர்வம் காட்டி தாங்களே விற்பனை செய்யவும் துவங்கிவிட்டனர். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கும் இளைஞர் திரு ஜெய் கணேஷ் அவர்கள். முதுநிலை பொறியியல் பட்டதாரி இவர். வெளிநாட்டில் பணிபுரிந்த பொழுது அங்கு அனைத்து அங்காடிகளிலும் இயற்கை உணவுப் பொருட்கள் விற்பனை செய்வதை பார்த்து நாமே ஏன் நம் நிலத்தில் இயற்கை விவசாயம் செய்யக்கூடாது என்ற எண்ணத்தோடு தற்போது வேலூர் மாவட்டம் ரெட்டியூரில் இயற்கை முறையில் காய்கறிகளை உற்பத்தி செய்து சென்னையில் விற்பனையும் செய்து வருகிறார். தனக்கு இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் எப்படி ஏற்பட்டது என்ற தகவல்களை அவரே கூறுகிறார், பாருங்கள்.
நான் வந்து எம்இ படிச்சிருக்கேன். M E in computer science Anna யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு இப்போ முழுவாக முழுசாக வந்து இயற்கை விவசாயம் பக்கம் வந்து திரும்பி இதோட இந்த விவசாயத்தை வந்து ஒரு வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கேன். இதுக்கு முழு முதற் காரணம் என்ன காரணம்னா மெயினாக எங்களுடைய ஃபேமிலி தான் சொல்லி ஆகணும். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாருமே விவசாயம்தான். எங்களுக்கு வந்து சொந்த நிலம் வந்து ரெட்டியூர் கிராமத்தில் இருக்குது. சின்ன வயசுல எனக்கு விவசாயம் பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. ஒரு படித்து முடித்து நான் யூஎஸ் போனேன். யூஎஸில் வால்மார்ட்டில் அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்கானிக் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தேன். பட் ஆர்கானிக்காக காய்கறிகள் அப்படின்னு போடும்போது இதுடா புதுசாக இருக்குது, இது இதை விட ஒரு டாலர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது இது நடக்கிறது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சில். அதை பார்த்துட்டு தான் வந்து சரி இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம உள்ளே போகணும், போய் பார்க்கணும் அப்படின்னும் போது தான் நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமான உண்மைகள் வந்துச்சு. இயற்கை விவசாயம்னா என்ன, இயற்கை உணவுன்னா என்னன்னு அங்கே தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு நம்ம இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து நடக்கணும். ஏன்னா அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்ன்றது ஒரு பெரிய விஷயமா நடந்து நிறைய பேர் தங்களுடைய நிலங்களை விற்று எல்லாமே பிளாட்டு போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ அப்பாட்ட போய் நான் பேசினப்பா நாங்களும் விவசாயம் பண்ண போகிறோன்னு அப்பா சொன்னார், விவசாயம் பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது, அட்லீஸ்ட் உங்கள் அண்ணனே என் கூட கொஞ்சம் இருந்தார், ஆனால் உனக்கு ஒன்றுமே தெரியாது, அதால் நீ இதில் பண்ண முடியாதுன்னும் போது, இல்லைப்பா இது ஒரு சேலஞ்சாக எடுத்து நான் பண்ண போகிறேன், மெயினாக காய்கறிகள் பண்ண போகிறேன் அப்படின்னும் போது, ஏன்னா அப்பாவோட அனுபவம் பார்த்தீங்கன்னா கேஷ் கிராப்ஸ், அதாவது நெல், கரும்பு, கேழ்வரகு அது மாதிரி பண்ணிட்டு இருந்தா அவர் காய்கறிகள் பற்றி ஒன்றும் தெரியாது. அவர் வந்து எனக்கு அனுபவம் இல்லைடா, ஆனால் இது எப்படி பண்ண போகிறீங்கன்னு தெரியலன்னும் போது தான் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து நம்மாழ்வார் அவருடைய வானகம் கரூரில் வந்து அந்த ட்ரைனிங் இது பண்ணி அவங்களும் இங்கே வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், ஐந்திலை கரைசல், தேமோர் கரைசல், மீன் கரைசல் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இயற்கை விவசாய முறையில். அதில் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு எங்களோட சொந்த ப பண்ணையிலேயே வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், அரிசி, கேழ்வரகு, நிலக்கடலை இப்படி நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பித்தோம். சரி, ஒரு விவசாயிக்கு வந்து உற்பத்தி செஞ்சால் மட்டும் போதுமா, இது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஆர்கானிக் தப்போவனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கடை மாதிரி ஆரம்பித்தோம் சென்னையில் பல்லாவரத்தில். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா மாம்பழத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே பன்னெண்டு வகையான மாம்பழங்கள் நாங்கள் வந்து பஞ்சகவ்யம் பண் தெளித்து மட்டுமே நாங்கள் பயிர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாம்பழங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ் வந்து சார் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது, இன்னொன்று நீங்கள் இயற்கையாக பழுக்க வச்சு கொடுக்கும்போது உங்கள் மேலே ஒரு நம்பகத்தன்மை வந்து அதிகமாகுது, ஏன் நீங்கள் வந்து மாம்பழம் மட்டும் கொடுக்குறீங்க, ஏன் காய்கறியும் கொஞ்சம் கொடுக்கலாமே அப்படின்னும் போது அவங்க தான் என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் நிலத்துல இருக்கிற காய்கறிகளை கொண்டு போகணும். அவங்களே கேட்டாங்க, எங்களுக்கு அரிசி கொடுங்க, ஏன்னா பருப்பை கொடுங்க. விவசாயியாக இருந்த இருந்த என்ன ஒரு வணிகனாக மாற்றினது என்னுடைய கஸ்டமர்ஸ் தான். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த இயற்கை விவசாய பொருட்களுக்கு இவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குன்றதுக்காக நாங்களே எங்களோட காய்கறிகள், பழங்கள், கீரைகளை பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். இது பண்ணிட்டு இருக்கும்போது தான் நிறைய இயற்கை அங்காடிகள் அங்கங்கே வந்து முளைக்க ஆரம்பிச்சுது. நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தில் அவங்க வந்து எங்கிட்ட கேட்டாங்க, ஏன் சார் உங்கள் கடைக்கு மட்டும் தான் நீங்கள் வச்சுப்பீங்களா, எங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இதை நான் மட்டுமே பண்ணிட்டு இருக்க முடியாது, ஏன்னா என் நிலத்தில் எவ்வளோ தான் நான் கொண்டு வர முடியும், நானும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு போஃபான்ற ஒரு அமை அமைப்பை உருவாக்கணும், பசுமை ஆர்கானிக் ஃபார்மர் அசோசியேஷன். இந்த போஃபான்ற அமைப்பு என்ன பண்ணுதுன்னா, ஆல்ரெடி இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்னு தெரியாது. சில பேர் வந்து கெமிக்கல் ஃபார்மிங்லேருந்து இயற்கை விவசாயம் வரணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அவங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. மூணாவது, இப்போ இந்த ஐடியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு நான் விவசாயம் பக்கம் திரும்பணும், ஆனால் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க இல்லை. இந்த மூணு பேரையும் ஒன்றிணைச்சு போஃபான் என்ற அமைப்பை உருவாக்கி அவங்களுக்கு நாங்களே ட்ரைனிங் கொடுத்து எப்படி பண்ணணும், எந்தெந்த விஷயங்கள் செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அவங்களோட பொருட்களை நாங்களே வாங்கிக்கிறோம். அதாவது எங்களுக்கு இந்த காய்கறிகள்லாம் தேவை, விவசாயி ஒருத்தர் வர்றார், ஆனால் நீங்கள் வந்து இந்த அஞ்சு காய்கறிகள் பண்ணுங்கள், இன்னொரு விவசாயி நீங்கள் இந்த அஞ்சு காய்கறிகள் பண்ணுங்கள், நீங்கள் வந்து மாடை வளர்த்து எங்கள் நாட்டு பசு மாட்டுப்பால் கொடுங்க, இன்னொரு விவசாயிக்கிட்ட நீங்கள் நாட்டுக்கோழி வளர்த்து எங்களுக்கு நாட்டு முட்டைகள் கொடுங்க. இப்படி ஒவ்வொரு விவசாயியும் மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு இயற்கை விவசாயம் இருக்க சொல்லி கொடுத்து அவங்ககிட்ட தான் வாங்கி நாங்கள் சென்னையில் ஆர்கானிக் தப்போவனா என்ற ஒரு பிராண்டில் இதை மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமான விவசாயம் இதில் இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் மூணு பேர் பயனடைகிறாங்க. ஒருத்தர் கன்சியூமர், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு, தரமான உண்மையான நியூட்ரிஷன்ஸ் கொண்ட சாப்பாடு கிடைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி கடை நடத்துகிறவங்க ஒரு வணிகன், வணிகன் பார்த்தீங்கன்னா அவன் நியாயமான லாபத்தோட ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறோன்ற மனநிறைவு. மூணாவது பார்த்தீங்கன்னா விவசாயி, அவனுடைய பொருட்களுக்கு அவனே விலை நிர்ணயிச்சு அவனுக்கு லா அதாவது நஷ்டமே நடக்காத மாதிரி லாபத்தை மட்டுமே கொண்டு செய்கிற ஒரு இயற்கை விவசாயத்தை அவனும் செய்கிறான். இதை தான் வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் பண்ணி ஒரு மாதிரி பண்ணையாக இந்த தப்போவனா ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் அப்படின்றத இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கோம். இந்த விஷயம் வந்து நம்ம தமிழ்நாடுன்னு இந்தியா லெவலில் கொண்டு போகணுன்றதான் நம்ம ஆழ்வார், சுபாஷ் பலேக்கர் போன்ற பெரிய விஞ்ஞானிகள், நம்ம புருஷோத்தமன் சார் வேலூர் டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப தன்னுடைய வயதும் மீறி வந்து அவர் இவ்வளோ தூரம் வந்து ட்ரைனிங் கொடுத்து புக்ஸ்லாம் இது பண்ணிட்டு இருக்கார். அவரும் எங்களுக்கு ஒரு முன்னோடி மாதிரி. அவர் புக்கை பார்த்து நான் கற்றுக்கிட்டதே நிறைய விஷயங்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் நிலம் தாங்க. இப்போ தப்போவன இயற்கை வேளாண்மையில் எங்களுக்கு நிறைய ஏக்கர் நிலம் இருக்குது. பட் நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா எடுத்த உடனே அப்படியே ஃபுல் ஏக்கரும் காய்கறிகள் போடுறது கிடையாது. ஏன்னா ஒரு விவசாய பொருளை எப்படி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அரிசியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, காய்கறி வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதே மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுற ஒரு பொருளையும் கரெக்டாக போய் நுகர்வோர்கிட்ட, கன்சூமர்கிட்ட போய் சேர்க்கணும். உதாரணமாக எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிலோ தக்காளி தான் தேவைன்னா நூறுரூவா தக்காளி எடுத்துகிட்டு போவோம், இல்லை நூற்றி இருபது எடுத்துகிட்டு போவோம். முந்நூறு கிலோ எடுத்துகிட்டு போனால் நூறு கிலோ வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி தான் நம்ம விவசாயம் பண்ணும்போதும் சரி, இப்போ ஒரு காய்கறி விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட்டில் உங்களால் என்னென்ன காய்கறிலாம் பண்ண முடியும் அப்படின்றத ஒரு மாதிரி பண்ணியாக தான் இங்கே உங்களுக்கு காமிக்க போகிறேன். உதாரணம் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெண்டைக்காவை பார்க்கலாம். வெண்டைக்காக நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரோ இருக்குது பார்த்தீங்களா, கொடி பயிர்கள் தான் நாங்கள் கீழே தான் விட்டுருக்கோம். இந்த கொடி பயிர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணி, இந்த ரெண்டு ரோ. நெக்ஸ்ட் இந்த ரோ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணி, அதுக்கடுத்த ரோ பார்த்தீங்கன்னா சொரக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம். சரி, இவ்வளவும் பண்ணிட்டோம். இந்த ரெண்டு ரோக்கும் நடுவுலையும், அதாவது ரெண்டு பாத்திகளுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா கீரைகள். நீங்களே பாருங்கள், இங்கே கீரைகளை விட்டுருக்கோம். ஏன் சார் கீரைகளை விட்டுருக்கீங்கன்னா, இந்த காய்கறிகள் வளர்ந்து வரும்போது ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, பூமியோடைய வெப்பத்தை தாங்க முடியாது. ரெண்டாவது, தண்ணீர் செலவும் அதிகமாகும். அப்போது இந்த நடுவில் இந்த கீரைகள் பண்ணும்போது கீரைக்கு பாய்ச்சுற தண்ணியே போதும், அந்த தண்ணியை வச்சு இந்த காய்கறிகளும் வளர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று, பூமி குளிர்ச்சியாக இருக்கும்போது காய்கறிகள் படர்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பூச்சி தாக்குதல், அந்த வெப்பத்தின் மூலிமா பூச்சி தாக்குதல்ன்றது இல்லாமல் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட்டில் நான் பார்த்தீங்கன்னா ஆறு வகையான காய்கறிகள், அஞ்சு வகையான ஆறு வகையான கீரைகள், சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, மணத்தக்காளி, பொன்னாங்கண்ணி, வெந்தயக்கீரை, இவ்வளவும் பண்ணி நான் ஒரு நாளைக்கு எனக்கு தேவை எடுத்துகிட்டு போனேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு காய்கறி ஆவரேஜாக எடுத்துக்கோங்க, ஆறு காய்கறிகள்லாம் ஆவரேஜாக ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா கிலோ. கட்டு ஒரு கீரை பதினஞ்சு ரூபா அப்படின்னா தாராளமாக என்னால் ஒரு நாளோட லாபம் மட்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். நான் சொல்கிறது ஒரு ஆர்கானிக் ஃபார்ம் மார்க்கெட்டில் சொல்கிறேன். நம்ம உற்பத்தி இது நுகர்வோருக்கு தேவை, அதை மட்டும் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், விவசாயன்றது கண்டிப்பாக ஒரு லாபமான தொழில். அதை எப்படி செய்யணுன்றதை கற்றுக்கிட்டோம்னா இன்னும் நம்ம மேலும் மேலும் வந்து விவசாயத்தில் பெரிய விஷயமா கொண்டு போகலாம். இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம் இருக்குது. சரிங்க சார், விவசாயத்தை பற்றி சொன்னீங்களே, இந்த மருந்துகள், அதாவது அந்த பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், ஐந்திலை கரைசல், தேமோர் கரைசல், இதெல்லாம் வந்து எப்படி செய்யறது, எப்படி பண்ணுறது, எப்படி தெரிஞ்சுக்கிறதா நிறைய புக்ஸ் இருக்குது. புருஷோத்தமன் சார் மாதிரி நிறைய பெரிய ஆளுங்களாக இருக்காங்க, அவங்களாம் சொல்லிக் கொடுப்பாங்க, ட்ரைனிங்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் முக்கியமான விஷயம், இதை எப்போ தெளிக்கணும், எப்போ தெளிக்கக்கூடாதுன்ற விஷயத்தை மட்டும்தான் விவசாயி கற்றுக்கணும். உதாரணம் பார்த்தீங்கன்னா பயோடைனமிக் ஃபார்மிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுனா சார் புதுசாக ஒரு டெக்னிக்கை ஒரு டேர்ம் பயங்கரமாக இருக்குன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம பழைய தாத்தா பாட்டிங்களாம் பஞ்சாங்கம்னு எழுதி வச்சாங்க பார்த்தீங்களா? எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க பஞ்சாங்கன்றது ஏதோ வந்து திருமணத்துக்கோ இல்லை வந்து காது குத்துறதுக்கோ நல்ல நாள் பார்க்குறதும் கிடையாது. கிடையவே கிடையாது. பஞ்சாங்கன்றது விவா விவசாயத்துக்காக மட்டுமே எழுதப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு குறிப்பேடு. அதாவது நீங்கள் டேட்டு கிழிக்கும் போது பார்த்துருப்பீங்க, சமநோக்கு நாள், மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் அப்படின்னு என்னன்னு கேட்டு பாருங்க. கீழ் நோக்கு நாள்னா கெட்ட நாள் சார், சமநோக்கு நாள் சமமான நாள் சார், மேல் நோக்கு நாள் நல்ல காரியம் செய்யலாம் சார். கிடையவே கிடையாது. மேல் நோக்கு நாளில் நீங்கள் விதைகள், அதாவது எந்தெந்தெல்லாம் பூமியை விட்டு மேலே வருதோ அதை போட்டிங்கன்னா நல்லா வரும், அதுதான் மேல் நோக்கு நாள். கீழ் நோக்கு நாளில் எந்தெந்த காய்கறிகள் ரூட் பிளான்ட்ஸ், அதாவது வந்து வேரில் இந்த கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் போடுறதுக்கு ஏற்ற நாள். சமநோக்கு நாளில் இந்த மாதிரி கொடி பயிர்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதை போடுறதுக்கு ஏற்ற நாள். அதே மாதிரி தான் பஞ்சகவ்யம் ஜீவாமிர்தம் இப்போ இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்போ பஞ்சகவ்யம் தெளிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பஞ்சகவ்யம் தெளிச்சா அதனோட வீரியம் அதிகம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஜீவாமிர்தம் விட்டிங்கன்னா அதனோட வீரியம் அதிகம். எடுத்த உடனே ஏதோ விதை நட்டோம், பஞ்சகவ்யம் போட்டோம், ஜீவாமிர்தம் போட்டோம், எனக்கு ஒன்றும் வரல சார்ன்றது முக்கியம் கிடையாது. நாலு நட்சத்திரம் பயோடைனமிக் ஃபார்மிங்ன்றதை இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்ச பிறகு ஆமாமா அவன் கரெக்டாக சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் எந்த காலத்துலேருந்தோ வந்து அமாவாசை நீங்கள் என்ன பண்ணோம், பௌர்ணமிக்கு என்ன பண்ணோம், கிருத்திகைக்கு என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு மிக அழகாக அன்றைக்கி சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த விவ இந்த முக்கியமான வழிமுறைகளை எங்கள் விவசாய பண்ணையில் பண்ணுறதால தான் நாங்கள் லாபகரமாகவும் பண்ணுறோம். இன்னொன்று, என் கன்சியூமர்ஸ் ஆர்கானிக் தப்போனா டாட் காமில் கன்சூமர்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது அது என்னவும் தெரியல சார், தப்போனா வா வாங்குற காய்கறிகள் கீரைகள் ரொம்ப சுவையாகவும் ரொம்ப நிறைஞ்சாகவும் இருக்குன்னா முக்கியமான காரணம் பயோடைனமிக் ஃபார்மிங். இதை ஒரு சின்ன டெக்னிக், இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் விவசாயத்தை, அது ஐடிலாம் வேஸ்ட்டுங்க. அதாவது வேஸ்ட்டுன்னா அதில் சம்பாதிக்கிறது தான் பணம்ன்றது கிடையாது. இதை வந்துட்டிங்கன்னா அதை விட பன்மடங்கு நம்ம விவசாயத்தில், அதுவும் இயற்கை விவசாயத்தில் கண்டிப்பாக சாதிக்க முடியும். நீங்கள் செய்வீங்கன்றதை நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாவட்டம் இலவம்பாடி கிராமத்தில் இயற்கை முறையில் பல பயிர்கள் சாகுபடியில் ஈடுபட்டிருப்பவர் திரு ரமேஷ் அவர்கள். இவர் தந்தை ரசாயன விவசாயம் செய்து அதில் ஏற்பட்ட கேடுகளை பார்த்து தான் இயற்கை விவசாயத்துக்கு வந்ததாக கூறும் திரு ரமேஷ் அவர்கள் தான் இயற்கை முறையில் பயிர்கள் சாகுபடி செய்வதற்கு தான் பெற்ற பயிற்சியும் வேலூரில் இயங்கி வரும் இயற்கை வேளாண்மை அமைப்புதான் காரணம் என கூறுகிறார். பயிருக்கு தேவைப்படும் பஞ்சகாவ்யா, ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், மீன் அமில கரைசல் ஆகியவைகளை தானே தயார் செய்து பயன்படுத்துவதாக கூறும் இவர் அனுபவத்தை இப்பொழுது பார்க்கலாம்.
நாலு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குது. இது வந்து பல பயிர், தக்காளி, கத்திரிக்காய், மல்லி, எல்லாமே பண்ணிகிட்ருக்கு. இடுபொருளாக வந்து நாட்டு மா நாட்டு பசு மாடு வச்சுட்டு ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா அந்த மாதிரி பண்ணிட்டு இதை வச்சு தான் நம்ம உரமாக போட்டுட்ருக்கோம். கன ஜீவாமிர்தம், மீன் அமிலம் இது இதெல்லாம் பண்ணி இயற்கையாக பண்ணிகிட்ருக்குது. ஆரம்பத்தில் அப்பாலாம் கெமிக்கல் ரசாயன விவசாயம் தான் பண்ணிகிட்ருந்தார். இப்போ நான் வந்து பல்லடத்தில் ஒரு எட்டு நாள் பயிற்சி கொடுத்தாங்க ஈஷா யோகா மூலயமா. அதுக்கப்புறம் இயற்கை விவசாயத்தில் நல்ல மகசூல் கிடச்சிட்ருக்கு. நம்ம விவசாயத்தில் வந்து ஒரே பயிர் பண்ணால் எப்பவுமே நமக்கு நஷ்டம்தான். அதனால் ஒரே ஒரே பயிரில் ஒரு நிலத்துல வந்து பல விதமான பயிர் பண்ணால் நமக்கு அதிக லாபம் கிடைக்குது. மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் இப்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வே இயற்கை விவசாயம் பண்ணால் விலை கிடைக்கல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம சென்னையில் தபோவனம் ஆர்கானிக்ஸ் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க, எவ்வளோ நாளும் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இயற்கை விவசாயம் ப பண்ணால் விலை இல்லை, சரியாக மகசூல் வரல அப்படின்லாம் இல்லை. நம்ம செய்யக்கூடிய விதம் தான் மெயினாக. நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா வே கண்டிப்பாக இயற்கை விவசாயத்தில் வெற்றி பெறலாம். இப்போது வேலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகப்படியான விவசாயிகள் இன்னும் பய செய்கிறதுக்கு பயப்படுறாங்க. நானே நேரடியாக கூட நிறைய பேர் சொன்னால் இதெல்லாம் வராது, ரசாயனம் போட்டால் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம கரெக்டாக ஒரு நாட்டு பசு வச்சிட்டோம்னா இடுபொருளுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. ரசாயனம் போட்டு போட்டு இப்போது அதனால் என்ன நோய் வருதுன்னு என் குடும்பத்திலேயே பார்த்ததுனால தான் இப்போ நான் இயற்கை விவசாயத்துக்கு மாறியிருக்கேன். இது ஏ ஏன்னா ரசாயனம், பூச்சி மருந்து நீங்கள் அதை உபயோகிக்கிறதுனால எவ்வளோ நோய் வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அனுபவித்தா தான் தெரியும். அது நான் நேரடியாக அப்பாவுக்கு மூலிமா பார்த்துருக்கேன். அந்த தூ அந்த தூண்டுதலால் தான் இப்போ நான் அதிகமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இருக்குது, மல்லி மல்லிப்பூ இருக்குது, தக்காளி, உளுந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு இடுபொருளாக வந்து ஒரே ஒரு நாட்டு மாடு மாட்டு தான் இருக்குது. நம்ம வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு பசு மாடே போதும். அதுக்காக இப்போ அது அதுக்கிட்ட கிடைக்கிற நம்ம சாணம், கோமியம் இதை வச்சு கூட நம்ம வெல்லம் அந்த மாதிரி சேர்த்து அதுக்கு இடுபொருளாக கொடுத்துட்ருக்கோம். வெளியே இருந்து ஏதோ ஒரு இதுவும் வாங்கலை. ஏன்னா சுபாஷ் பாலேக்கர் மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுறதுனால இது வந்து ஜீரோ ஜீரோ பட்ஜெட் இயற்கை விவசாயம்னு சொல்லுவாங்க. அதாவது செலவில்லாமல் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து இடுபொருளாக நம்ம எதுவும் வெளியே வாங்க போகிறதில்ல. இருக்கிறத வச்சு பண்ணால் தான் நம்ம வந்து விவசாயத்தில் அதிகமாக லாபம் எடுக்க முடியும். ஜீவாமிர்தம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ சாணம், ஒரு அஞ்சு லிட்டரு கோமியம் எடுத்து வெல்லத்தில் வெல்லம் ஒரு ஒரு கிலோ வெல்லம் கிடைக்கலாம். நம்ம நெ நிலத்துல இருக்கிற பப்பாளி கூட போட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நிலத்துல போட்டு நம்ம த வயலில் தண்ணி பாய வைக்கும்போது பாய வச்சுருவோம். மேற்கொண்டு இப்போ பூச்சி ஏதாவது தாக்குதல் அந்த மாதிரி பூச்சி வெரைட்டின்னா ஒரு பத்து இலை கரைசல்னு இருக்குது, அதையும் போட்டு தெளித்து விடலாம். மீன் அமிலம் இருக்குது, ரொம்ப எளிமையாக பண்ணலாம். கழிவுகள் மீன் கழிவுகளே வச்சு கூட ஒரு வெல்லம், மீன் அமிலம், இது மீன் கழிவு சேர்த்து போட்டோம்னா அது வந்து பூச்சி வெரைட்டிக்கு பூச்சி வெரைட்டியாகவும் வேலை செய்யுது, வளர்ச்சி ஊக்கியாகவும் நமக்கு வேலை செய்யுது. இந்த கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பூச்சி தாக்கல் அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து ப பத்து இலை கரைசல் கொடுத்தாவே போதும். இதுக்கு அது அதையும் ஒன்று கண்ட்ரோல் ஆகலைன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணோம்னா ச அது பூச்சி தாக்கல் கண்ட்ரோல் ஆகிடும். ஜீவாமிர்தன்றது வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வயலில் தண்ணியில் கலந்து விட்டாலே போதும். வேருக்கு தேவையான அது ம மண்ணில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மண்புழு தானாக வளர்ந்து வளர்ந்து மண்புழு எடுத்துகிட்டு வேருக்கு தேவையான எல்லாமே அது கொடுத்துருது. மல்லியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து அதிகப்படியான வெப்பம் தான் தேவை சார். அது அதிகமாக தண்ணி கட்ட தேவையில்லை. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை விட்டோம்னாவே போதும். மல்லியில் வந்து மகசூல் அதிகமாக கிடைக்கணுன்னா இப்போ நம்ம இயற்கையாக பண்ணாலும் அதிக மகசூல் தான் வருது. இப்போ மற்றபடி கெமிக்கல் பண்ணுறவங்களுக்கும் இதுக்கும் என்னென்னா மல்லியில் வந்து ரெகுலராக பூ வந்துகிட்டே இருக்குது இயற்கையாக பண்ணும்போது. இதே கெமிக்கல் பண்ணால் விட்டு விட்டு தான் வரும். பத்து நாள் மகசூல் அதிகமாக வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும். பட் இயற்கையாக நீங்கள் பண்ணும்போது மல்லியில் வந்து நல்லா சைஸ் வரும், அதிகப்படியான மகசூல் வருது. மல்லிக்கு வந்து வாரத்துக்கு ஒரு முறை ஜீவாமிர்தம் கொடுத்துருக்கு. அது மல்லிகை ஆரம்பத்தில் கவாத்து பண்ணிவிட்டு கனஜீவாமிர்தம் போட்டுருவோம். அது போட்டதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை பூச்சி மூலிகை பூச்சி வெரைட்டி கூட சோத்து கத்தாயெல்லாம் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னா வாரத்துக்கு ஒரு முறை பண்ணாலே போதும், நல்லா மகசூல் வருது. அதே மாதிரி சைஸும் நல்லா மனம் நல்ல மனதோட நமக்கு விலை கூடுதலாக ஒரு இருபது சதவீதம் மார்க்கெட்டில் போகிறத விட இருபது சதவீதம் அதிகமாக தான் கிடைக்கும் மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும். கூட இப்போ நம்ம இதுக்கு ஊடு பயிராக கேந்தி போட்டிருக்கோம். கேந்தி பூ அது வந்து வேர் அழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்காக அதை பண்ணிகிட்ருக்குது. ஏன்னா இப்போ நிறைய மல்லியில் பெரிய பிரச்சனையாக வந்து நீங்கள் நட்டு ஒரு ரெண்டு வருஷத்துலேயே செடி நிறைய போயிடுது வேர் சைடில். அது காரணம் வந்து இன்றைக்கி வரைக்கும் யாரும் ஒன்றும் அரசாங்கத்துலேயோ யாருமே சொல்ல மாட்றாங்க. நம்ம கேவிகேவில் கூட கேட்டிருக்கு, அவங்களும் மருந்தெல்லாம் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்போ கூட வந்து செடி வந்து போயிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இயற்கை விவசாயம்லாம் கொஞ்சம் கேட்டு இந்த செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க, துளுக்க மல்லி, அதை வந்து பத்து அடிக்கு ஒரு செடி போட்டு வச்சுருக்கு. அதனால் இப்போ இதுக்கப்புறம் அது பண்ணதுக்கப்புறம் செடி வந்து நல்லா இருக்குது. ஒன்றும் அதனால் ஒன்றும் வேர் செடிலாம் அடிக்கலை. கெமிக்கல் பண்ணுறதுனால அதிக செடியாக செடியும் போகுது, பூ வந்து மகசூல் ரொம்ப கம்மியாக தான் வரும். அதாவது ஒரே விலை இல்லாத போது அதிக மகசூல் வந்துடும். இப்போ அதை இயற்கை விவசாயம் பண்ணும்போது நம்ம ஒரே ஈவனாக வரும், சராசரியாக மல்லி வந்து மகசூல் எடுத்துகிட்டே இருக்கலாம். நெல் வந்து இப்போது பாரம்பரியம் தான் பண்ணிகிட்ருக்குது. அதில் வந்து பூங்காறு, நம்ம கிச்சிலி சம்பா இது மாதிரி பண்ணி போட்டுட்ருக்கோம். அதுக்கு உழவு ஓட்டிட்டு ஜீ கனஜீவாமிர்தம் ஒரு இரநூறு கிலோ நாட்டு மாடு ஒரு மாடு தான் வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். அதில் கனஜீவாமிர்தம் போட்டு தூவிட்டு நான் நான் நம்ம நார்மலாக நடவு பண்ணுற மாதிரி நடவு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நட் நட்டு ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்ம கன ஜீவாமிர்தத்தை தெளிக்கிறோம். வயலில் பாசன நீர்லேயும் வந்து கனஜீவா ஜீவாமிர்தத்தை கலந்து விடுறோம் வாரத்துக்கு ஒரு முறை. இது மூலிமா நல்லா அதிக மகசூல் வர்றது இல்லாத நம்ம சுவையாக ஆரோக்கியமான ஒரு அரிசியை உற்பத்தி பண்ணக்கூடிய நம்ம மிளகாவும் இயற்கையாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகா வந்து நல்லா காரம் தரக்கூடிய ஒரு ரகம் தான். இதில் இயற்கையாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேரழுகல் நோய் இல்லாமல் நல்லா திரட்சியான காய்கள் கிடைக்குது. மகசூல் வரும்போது அதை சரியான விற்க விற்கிறதுக்கு ஆள் இல்லைன்னுலாம் அப்படின்னா இப்போ வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம புருஷோத்தம ஐயா இருக்கார். அவர் மூலயமா கூட நம்ம நிறைய மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறாரு. நல்ல விலை கூடுதலாக விலை கொடுக்குறாரு. இப்போ ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாய் அதிகமாகவும் கொடுக்குறாங்க. இதனால் சென்னை பொறுத்த வரைக்கும் தபோவனம் ஆர்கானிக்னு சொல்லிட்டு அவர் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் மார்க்கெட்டிங் பிரச்சனை இல்லை. இயற்கை விவசாயம் பண்ணால் அது எப்படி விற்குமோ அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இயற் இயற்கையாக பண்ணி கரெக்டாக நம்பிக்கையாக செய்யணும். அதுதான் இதில் இருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இயற்கையாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு உரம் போட்டு மருந்து தெரியாமல் பண்ணுறோம் அப்படிலாம் பண்ண வேணாம். நம்பிக்கையாக கொடுத்தோம்னா நல்ல விலை கொடுத்து வாங்கிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தைரியமாக பண்ணலாம். வெற்றி பெற்ற விவசாயியாக மாறணும் அப்படின்னா இயற்கையாக பண்ணால் தான் விவசாயத்தில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சரி இதன் மூலிமா நான் தெரிஞ்சு சொல்லிக்கிறேன்.